இவ்வளோ நாளாக இது தெரியாமல் நீங்கள் குடல் சாப்பிட்ருக்கீங்க. இங்கே பாருங்கள், இதை இப்படி பெரட்டி எடுத்தால் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அழுக்கு தெரியாமல் தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க இவ்வளோ நாளாக. அதனால் குடல் எப்படி பெரட்டுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி பெரட்டி அதை க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கே தெரியும் அது எப்படின்னு, எவ்வளோ அழுக்கு வருதுன்னு உங்கள் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க எந்த அளவுக்கு அழுக்கு வருதுன்னு. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பெரட்டிடலாம். ரொம்ப ஈஸி தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு சினுக்கரியில் ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து என்ன செய்யணும்னா, குடலை இப்படி கையில் வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த பொசிஷன் பார்த்து அந்த ஆஃபோடு வச்சு அப்படியே உள்ளே தள்ளினீங்கன்னா அது நேராக உள்ளே போயிடும். அப்படியே போனதுக்கப்புறம் அந்த சைடு உள்ளே போயிடும், இந்த சைடு வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரட்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி சாப்பிட்றலாம். இந்த இது நிறையா பேருக்கு தெரியாது, தெரியாதவங்க இதை பார்த்து பயன்பட்டுருக்குங்க. இந்த இதை வந்து எனக்கு யார் கற்றுக் கொடுத்தான்னா எங்கள் தாத்தா தான். அவங்க சின்ன வயசில் எனக்கு கற்றுக் கொடுத்தது எனக்கு இப்போ உபயோகப்படுது. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.